Hi friends, welcome to UTM. நான் உங்கள் Uma. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் 4 டைம்ஸ் நடந்த குரூப்4 எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது புள்ளியிலிருந்து என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 2019 ஒரு டைம் தான் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அதுவும் எந்த மாதிரி அப்படின்னா மாறுபாட்டு கெழு வச்சு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க. ஒரு குழுவில் 100 பேர் உள்ளனர். அவர்களின் உயரங்களின் கூட்டு சராசரி 163.8 சென்டிமீட்டர் மற்றும் மாறுபாட்டு கெழு 3.2 எனில் அவர்களுடைய உயரங்களின் திட்ட விலக்கத்தை காண்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கூட்டு சராசரி அதுக்கப்புறம் மாறுபாட்டு கெழு இந்த ரெண்டையுமே கொடுத்துட்டு அவங்க வந்து திட்ட விலக்கம் கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டையும் அப்படியே பெருக்கிடணும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன கூட்டு சராசரியும் மாறுபாட்டு கெழு அது ரெண்டையும் அப்படியே பெருக்கிட்டு டிவைடட் பை 100ன்னு போடணும். இந்த 100 வந்து இங்கே இருக்கிற எண்ணிக்கை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது கிடையாது. இந்த 100 எல்லாத்துக்குமே வரும். இந்த இடத்துல அவங்க எந்த நம்பர் கொடுத்துருந்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி இந்த 100ங்கிறது கம்பல்சரியாக வரும். இது எதுக்கு மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா மாறுபாட்டு கெழு எப்பயுமே பர்சன்டேஜில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினில் வந்து பர்சன்டேஜாக அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் மாறுபாட்டு கெழு பர்சன்டேஜில் தான் வரும். அதனால தான் இந்த இடத்துல 100 டிவைடட் பை 100ன்னு போடுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டையும் பெருக்கி 100ஆல வகுத்தா போதும். பாருங்க, தசமத்தில் இருக்கிறதால நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த புள்ளியை விட்டுட்டு மீதியை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புள்ளி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, 8 2 16 மீதி 1, 3 2 6 1 7, அதுக்கப்புறம் 6 2 12 மீதி 1, 2 1 3. ஸோ 8 3 24 மீதி 2, 9 11 மீதி 1, 18 1 19 மீதி 1, 3 1 4, 6 11 மீதி 1, 4 12 மீதி 1 5. ஓகேங்களா? ஸோ இப்போ புள்ளி வச்சுக்கலாமா? பாருங்க, இங்கே ஒரு ஸ்தானம் இருக்குது, இங்கே ஒரு ஸ்தானம் இருக்குது. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். பாருங்க, 1 2, அப்போ இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? அப்போ 524.16 டிவைடட் பை 100ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து டிவைடட் பைக்கு கீழே 100 10 1000 இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த புள்ளியை மாற்றி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நார்மலாக வந்து எப்படி வைப்போம், புள்ளியே இல்லை அப்படின்னா, ஓகேங்களா, புள்ளியே இல்லை அப்படின்னா கீழே 2 0 இருந்ததுன்னா கடைசியிலேருந்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல ஆல்ரெடி இந்த இடத்துல புள்ளி இருக்குது, கரெக்டா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், இந்த புள்ளியை தான் நகர்த்தணும். ஓகேங்களா? ஆல்ரெடி புள்ளி இல்லை அப்படின்னா நம்ம கடைசியிலேருந்து வரலாம். புள்ளி இருக்குது அப்படின்னா புள்ளியை தான் நகர்த்தணும். எத்தனை ஸ்தானம் நகர்த்தணும்? 1 2. அப்போ 2 ஸ்தானம் நகர்த்தணும். அப்போ இங்கே இருக்கிற புள்ளியை எடுத்துட்டு 1 2, ஸோ இந்த இடத்துல வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்சரில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே 2 தசம இடத்திருத்தமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணிக்கலாம், 2 தசம இடத்திருத்தமாக மாற்றிக்கலாம். அப்போ 5.24 தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? இது வந்து கூட்டு சராசரியும் மாறுபாட்டு கெழுவும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை ரெண்டையும் பெருக்கி 100ஆல டிவைட் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஒருவேளை இந்த என்ன சொல்லியிருப்பாங்க, கூட்டு சராசரி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ திட்ட விலக்கமும் மாறுபாட்டு கெழுவும் கொடுத்துட்டு கூட்டு சராசரி கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா திட்ட விலக்கம் இருக்கு இல்லையா, அதை மேலையும் டிவைடட் பை மாறுபாட்டு கெழு இன்ட்டு 100. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போடணும். என்ன பண்ணணும், அதை டிவைட் பண்ணிக்கணும். எப்பயுமே வந்து திட்ட விலக்கம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா திட்ட விலக்கம் தான் மேலே. ஓகேங்களா? வேறு என்ன கொடுத்துருந்தாலும் சரி, மாறுபாட்டு கெழுவோ இல்லைனா சராசரியோ எது கொடுத்துருந்தாலும் சரி, அதை திட்ட விலக்கத்துலேருந்து டிவைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ டிவைடட் பைக்கு கீழே வரும் இன்ட்டு 100. ஓகேங்களா? இதுவே பாருங்கள், சராசரி கொடுத்துட்டு மாறுபாட்டு கெழு கேட்டாங்க அப்படின்னா ஸோ திட்ட விலக்கம் டிவைடட் பை சராசரி இன்ட்டு 100. ஓகேங்களா? ஸோ டிவைடட் பைக்கு மேலே எப்பயுமே திட்ட விலக்கம் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ திட்ட விலக்கம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா டிவைடட் பைக்கு மேலே எப்பயுமே திட்ட விலக்கம் தான். டிவைடட் பைக்கு கீழே மாறுபாட்டு கெழு கொடுத்துருக்காங்களா இல்லை கூட்டு சராசரி கொடுத்துருக்காங்களா எதை வேணால் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இன்ட்டு 100 கம்பல்சரியாக போட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சராசரி மாறுபாட்டு கெழுவும் கொடுத்துட்டா மட்டும் மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறம் டிவைடட் பை 100ன்னு போடணும். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி இந்த மாதிரி கேட்டாலும் சரி, இந்த மாதிரி கேட்டாலும் சரி, இந்த மாதிரி கேட்டாலும் சரி, மூணு மாடலில் எந்த மாதிரி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக சம் அப்ரோச் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.